அதிமுகவின் ஒற்றை தலைமை மோதலில் தொடங்கி சட்டப்பேரவை போராட்டங்கள் வரை அனைத்தையுமே கடந்து வந்துள்ளதான் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். தற்போது ஒரு மிக முக்கியமான ரூட் மேப்பை ஒன்றை தயார் செய்தவராகவும் அரசியல் பேசப்பட்டு வந்தது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் இணைக்கும் வகையில்தான் அதற்காக உரிமை மீட்புக் குழு என்ற கழகத்தை உருவாக்கியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அதனைத் தொடர்ந்துதான் அதன் மூலம் அறிகுறியாக தனது அமைப்பின் பெயரையே மாற்றியிருப்பது என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது பெயரில் ஒரு மாற்றம், அரசியல் ஒரு திருப்பம் என்ற நிலையில்தான் இதுவரை ஓ பன்னீர்செல்வம் நடத்தி வந்த அமைப்பின் பெயர் அதிமுகவின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு. ஆனால் இன்று அவர் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில் ஒரு சுவாரஸ்யமான மாற்றம் இடம்பெற்றுள்ளதா. இனி கண்டிப்பாக இது மீட்பு குழு அல்ல, மீட்பு கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக ஓபிஎஸ் அவர்கள் தனது அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி குழு என்ற சொல்லை தூக்கி எறிந்துவிட்டு திராவிட அரசியலின் அடையாளமான கழகம் என்ற சொல்லை சூட்டியுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். இது கண்டிப்பாக வெறும் எழுத்து மாற்றம் மட்டுமல்ல, வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் தனது அமைப்பை ஒரு முழுமையான அரசியல் கட்சியாகவோ அல்லது வலிமையாக ஒரு அமைப்பாகவோ நிலைநிறுத்தும் முயற்சிகள் என அரசியல் நோக்கர்களாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வரும் டிசம்பர் 23ஆம் தேதி மாலை 5 மணிக்குள், அதாவது சென்னை வேப்பேரில் ரிதர்சன் சாலையில் உள்ள OMCO மண்டபத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அதாவது பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் தான் இந்த கூட்டம் நடைபெறும் என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக கலந்திருக்க வேண்டும் என்று அவர் உத்தரவு. இந்த கூட்டத்தில் தான் பல்வேறு முடிவுகள் எல்லாம் கண்டிப்பாக ஓபிஎஸ் எடுக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி இந்த கூட்டணியில் பின்னணியில் மிக முக்கியமான ஒரு அஜெண்டாக இருப்பதால் தகவல் வசிக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் தலைமையில்தான் மீட்பு கழகம் யாருடன் கைகோர்க்கப் போகிறது, கட்சியின் சின்னம், சட்ட போராட்டங்கள், தற்போதைய நிலை குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதா, பாஜகவுடனான உறவை தொடர்வதா அல்லது மற்ற கட்சியுடன் இணைவதா என்று புதிய கூட்டணி அமைப்பதா என்பதில் குறித்த ரகசிய திட்டமெல்லாம் இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக இறுதிகளாம் செய்யப்பட நிலையில்தான் இந்த கூட்டம் நடைபெறும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுகவின் அதிகாரப்பூர்வ சின்னமான இரட்டை இலை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கும் நிலையில் உண்மையான தொண்டர்கள் என் பக்கம் என்பதை நிரூபிக்க ஓபிஎஸ் அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார். மீட்பு கழகம் என்ற பெயர் பற்றம் அதிமுகவின் ஒரு பாரம்பரியத்தை மீட்கும் ஒரு சட்டப்பூர்வ மற்றும் உணர்வுபூர்வமான நகர்வாக பார்க்கப்படுகிறதாம். அண்மையில் கூட டெல்லி சென்று ஓபிஎஸ் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வந்த நிலையில்தான் இதற்காக இந்த கூட்டம் என்பது கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு திரும்ப மாற்றங்கள் எல்லாம் நிகழக்கூடிய நிகழ்தான் கண்டிப்பாக பார்க்கப்படுகிறதா.